இன்றைக்கு தான் இந்த சாங்கை என்ஜாய் பண்ணி பார்க்குறேன். Thank you செல்லப்பா அண்ணா. எனக்கு ஒரு வாழ்க்கையில் எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சால் நான் உங்களை வந்து பார்த்து உங்களோட காலில் விழுந்து கும்பிட்டு ஒரு நன்றி சொல்லுவேன் என்றால் அந்த நன்றி வந்து எனக்கு அந்த அதை விட ஒரு பாக்கியம் இல்லை. தலைவருக்கு பாடின அதே வாயில எனக்கு பாடியிருக்கான்றீங்கன்றது நான் இதுக்கு பிறகு நான் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிளவிடுவேனா இருந்தால் எனக்கு தெரியலை. நான் அப்படிப்பட்ட ஒரு தமிழ்லேன்னு நினைக்கிறேன்.
யாழ் மண்ணே அலறுதலா என்கின்ற பாடலை வன்னி மைந்தனாகிய எனது வரிகளில் எதிரி இணையத்தின் தயாரிப்பில் பாசறைப்பாணர் தெனிசை செல்லப்பா ஐயா அவர்கள் குரலிலும் அவரது பேரன் பாவேந்தனது குரலிலும் பாடப்பட்டிருந்தது. அந்த பாடலுக்கு இசையை அவரது புதல்வன் இளங்கோ செல்லப்பா அவர்கள் இசையமைத்திருந்தார். அந்த பாடலை தற்பொழுது தான் காரில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது கேட்டு ரசித்து மகிழ்ந்ததாகவும் அவளை செல்லப்பா ஐயாவினுடைய காலில் விழுந்து தான் வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் முகமாக அவர் தெரிவித்திருந்தார். எனக்கு ஒரு மன கவலையை ஏற்படுத்தியிருந்தது. இதுவரைக்கும் எத்தனையோ யூடியூபர்களுக்கு அவர் செவிகளை கொடுக்கின்ற பொழுதும் ஒரு யூடியூபராவதா இவரது இந்த பாடல் தொடர்பாக கேள்வியை எழுப்பவில்லை என்கின்ற கேள்வி என் மனதில் உறுத்தி கொண்டிருந்தது. ஆனால் இன்று அவராகவே செல்லப்பா ஐயாவை வாழ்த்தி இருப்பது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை அளித்திருக்கின்றது. என்னை அவர் பாராட்ட வேண்டும் என்போ அல்லது அவர் எனக்கு நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதை நான் எதிர்பார்க்கவில்லை. இது நான் எழுதிய இருபத்தி மூன்றாவது பாடலாகவும் அந்த பாடல்களில் இருபத்தி இரண்டு பாடல்களை ஐயா செல்லப்பாவும் ஒரு பாடல் ஒன்றை தென்னிசை திரைப்பட பாடகர் கார்த்திக் அவர்கள் பாடியிருந்தார். ஆக இருபத்தி மூன்றாவது பாடலாக இது உருவாக்கம் பெற்றிருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இதுவரையாக தமிழீழ விடுதலை கானங்களை நான் எழுதியிருக்கிறேன். எனது செலவிலே அவற்றை தயாரித்தும் இருக்கின்றேன். இந்த பாடல் கூட நமது செலவிலே உருவாக்கப்பட்டிருந்தது. ஆதலால் இந்த வேளையாவது நீங்கள் அதனை அறிந்து செல்லப்பா ஐயாவை வாழ்த்தியதற்கு ஐயா மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், என்று நீங்கள் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளாவிட்டிருந்தால் நாளை நாங்கள் ஒரு மனச்சோர்வுக்கு உள்ளாகி இருப்போம். யாருக்கும் இந்த பாடலை ஆக்குவதற்கு நாங்கள் தயாராக மாட்டோம். எனவே இன்றாவது அதை புரிந்து கொண்டு நீங்கள் அவரை, அந்த பெரிய மனிதரை வாழ்த்தியதற்கு உங்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த பாடல் வந்து மிக பல பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களது இதயங்களை தொற்றிருந்தது. இதனூடாக அர்ச்சுனா ராமநாதன் வேகமாக பல வீடுகளுக்கும் சென்றடைந்திருந்தார். அதுக்கு காரணம் வேறு யாருமல்ல, நாங்கள் தான் என்பதை இந்த நேரமாக நீங்கள் உணர்ந்து கொண்டு அதற்கு ஐயா செல்லப்பாவை வாழ்த்தியதற்கு இந்த வேளையில் வன்னிமந்தனாகிய நானும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது சார்பிலும் மக்கள் சார்பிலும் உங்களுக்கு எமது நன்றிகள். நன்றி மக்களே. இந்த பாடலை அதிகமாக பகிர்ந்து இதனை நீங்கள் ரசித்து கேட்டு உங்களது உளபூர்வமான கருத்துக்களை எமக்கு வழங்கி எமக்கு ஊக்கத்தை அளித்த உங்களுக்கும் இந்த வேளையில் நன்றியை வன்னிமைந்தனாகிய நானும் எதிரி இணையம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி உறவுகளே.